கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டத்தில் ஓசூர் பகுதிகளில் இருசக்கர வண்டிகளில் கொடுத்துவிட்டு எரிவாயு சிலிண்டர்களை எடுத்து செல்லும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் எரிவாயு முகவர்கள் மற்றும் நுகர்வோர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு உத்தரவின்படி நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதா ராணி முன்னிலை வகித்தார். மேலும் பொதுமக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சமூகத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது ஓசூர் பகுதிகளில் இயங்கி வரும் டீ கடைகள், ஹோட்டல்கள் மற்றும் வணிக நிறுவனங்களில் வீட்டு உபயோக சிலிண்டர்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதை தடுக்க வேண்டும். குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் சமையல் எரிவாயு குடோனை மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு இடமாற்றம் செய்திட வேண்டும். நுகர்வோருக்கு வழங்கப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் சரியான எடையில் வழங்குவது இல்லை. ஆகையால் எரிவாயு சிலிண்டர்களை எடை போட்டுத்தான் வழங்க வேண்டும். சென்னை உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி சாலைகளில் விபத்துகள் ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனங்களில் அதிக அளவில் சிலிண்டர்களை கொண்டு செல்வதை தடுத்துவிட வேண்டும். குறிப்பாக ஓசூர், கிருஷ்ணகிரி கிழக்கு மற்றும் ஓசூர் பகுதிகளில் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் விநியோகம் செய்யும் ஊழியர்கள் குடித்துவிட்டு இருசக்கர வண்டிகளில் எரிவாயு சிலிண்டர்களை எடுத்து செல்வதால் பெரும் விபத்துகள் ஏற்படும். மேலும் வீடுகளில் தனியாக இருக்கும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லாத நிலை உள்ளது. ஆகையால் இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் இந்த கூட்டத்தின் நுகர்வோர் சங்கத்தின் முபாரக் பாஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.